நண்பர்களே இன்றைக்கி பார்த்தோம்னா இருபது வயசு வாலிப பிள்ளைகள் கூட மூட்டு வலிக்குது முதுகு வலிக்குது இடுப்பு வலிக்குது கை கலெலாம் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க ஆனால் அந்த காலத்தில் தொண்ணூறு வயசு தாத்தா கூட இளமைய ஆரோக்கியமாக கோலெல்லாம் உள்ள தூக்கி போட்டு அப்படியே சும்மா கம்பீரமாக தாலையில் ஆளாலான்னு போனாங்க அந்த அளவுக்கு எலும்பு வலிமையாக இருந்தது நரம்பு வலிமையாக இருந்தது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தது மல்டி விட்டமின் அவங்க உடம்புக்கு தேவையான மல்டி விட்டமின் கரெக்டாக கிடச்சி ஏன் அப்படின்னா அவங்க இயற்கையான உணவுகளை சாப்பிட்டாங்க இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தாங்க நாம் தான் அப்படி இல்லையே பீட்சா சாப்பிட்றது என்ன பர்கர் சாப்பிட்றது என்ன ரொட்டி சாப்பிட்றது என்ன சப்பாத்தி சாப்பிட்றது என்ன விதவிதமான இந்த குறுக்குறியை சாப்பிட்றது என்ன அப்புறமா என்னென்னா இந்த கிரீமுக்கு அதுக்கு இது கண்டதை போனெல்லாம் சாப்பிட்றேங்க சாப்பிட்டு உடம்ப ரணமாக பண்ணி வச்சுருக்கோம் சொல்லுவாங்களே உடம்பு புண்ணு மாதிரி ஆக்கி வச்சுருக்கோம் காரணம் நமக்கு எப்படி வாழ்கிறது தெரியல எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல எப்படி தூங்கணும்னு தெரில எப்படி பிழைக்கணுன்னு தெரில உணவியல் முறை மாறி போச்சு வாழ்வியல் முறை மாறி போச்சு சரி விகிதம் உணவு இல்லை சரி இன்றைக்கி எல்லா வகையான வலிக்கும் மூட்டு வலி முதுகு வலி இடுப்பு வலி அதுக்கப்புறம் எல் ஒன் எல் டூ எல் த்ரீ எல் ஃபோர் எல் ஃபைவ் டிஸ்க் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு அதுக்கு டிஸ்க்கு டிஸ்க் கம்ப்ரெஸ் ஆயிருக்கு அதில் மூட்டு தேஞ்சிருக்கு மூட்டு விலகிருக்கு இல்லை ஜெவ்வு தேஞ்சிருக்கு ஜெவ்வு கிளிஞ்சிருக்கு எல்லா வகையான வலிக்குங்க ஒரு அற்புதமான முன்னோர்கள் சாப்பிட்ட ஒரு அற்புதமான தீர்வு ஏஞ்சல் எழுத்துக்கான நானும் உங்களை உங்கள் அனுப்பு சொன்னேன் என்ன அப்படின்னா என் கையில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னாக்க முடக்கு அற்றான் கிரை அதாவது முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவோம் முடக்கு அற்றான் கிரை மூட்டுகளில் இருக்கும் முடக்குவாதத்தை அனைத்து வகையான பேரலிஸ் பக்கவாதத்தையும் அற்புதமாய் சரி பண்ணி உங்களை அற்புதமாய் நடக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இது இதோடு சேர்த்து ஒரு பல மூலிகைகள் கண்டிப்பாக பக்கவாதத்துக்கு சேர்க்கலாம் ஆனால் சாதாரணமாக பெயின் இருக்குது மூட்டு வலி இருக்குது முதுகு வலி இருக்குது ஜவ்வு இருக்கு தேய்மானம் இருக்குது இல்லை எலும்புல ஸ்ட்ரென்த் இல்லை நரம்பில் ஸ்ட்ரென்த் இல்லைன்றவங்களுக்கு இந்த மூலிகை வந்து அற்புதமாக வேலை செய்யும் ஆனால் இதை எப்படி சாப்பிடணுன்றதை நம்ம மக்களுக்கு பெரும்பாலும் தெரியல இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் இது எப்படி சாப்பிட்டா இந்த மூட்டு வலி முதுகு வலி எல்லாம் சரியாகும் அப்படின்னா இலுப்பை பூ சம்பா அரிசின்னு ஒரு அரிசி இருக்குது அந்த அரிசியை ஒரு அரை கேஜி வாங்கிக்கோங்க வாங்கிட்டு இந்த கீரைகளெல்லாம் என்ன பண்ணுங்கள் இந்த கீரைகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க எடுத்து அந்த இலப்பைப்பூ சம்பா அரிசியோடு இந்த கீரையை போட்டு நல்லா இடிங்க இதோட எலும்போட்டி இலை இருக்குல்ல அதுவும் கிடைக்கும் நர்சரியிலே கிடைக்குதுங்க அதையும் போட்டு நல்லா இடிங்க இடித்து நல்லா கலந்து மிக்சியில் போட்டியில் அரைச்சிடுங்க கலந்து நிழலில் காய் வைங்க காய் வச்சு அதை பொடியாக செஞ்சுருங்க செஞ்சுட்டு நல்ல ஒரு பாத்தல் தண்ணி ஊற்றி இந்த மாவாதத்தில் எடுத்து போட்டு உப்பு போட்டு இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் மிளகு அதுக்கப்புறம் சீரகம் கொத்தமல்லி புதினா போட்டு கொதிக்க வைங்க கொதிக்க வச்சு காலையில் கஞ்சி மாதிரி காலையில் சாயந்தரம் காலையில் சாயந்தரம் இந்த எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வலி சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து ஒரு ரெண்டு மண்டலம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வலியை சுத்தமாக போயிடுங்க ஏங்க ரொம்ப ஆச்சரியமான தகவல் நாங்கள் சொல்கிறது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் ரொம்ப நல்லா இருக்கும் இதோட காலையில் ரெண்டு கொத்தவரங்க மதிய ரெண்டு கொத்தவரங்க சாய்ந்தரம் ரெண்டு கொத்தவரங்க பச்சவே கடிச்சு மட்டும் சாப்பிடுவாங்க வலி பஞ்சா பறந்து போயிடும் ஒரு சில மண்டலத்திலே ஒரு சிலருக்கு நினைக்கிறாங்க அதாவது வலி வந்தால் பெயின் கில்லர் மாத்திரை போட்டு உடனே வலி எப்படி நிற்கிதோ அது மாதிரி சித்த மருத்துவ சொல்றாங்க ஆனால் வலி நிற்கிறது சித்த மருத்துவர்கள் அப்படி இருக்கு ஆனால் முழுமையாக குணமாக்கணும்னா இது மாதிரி மூலிகைகளை எடுத்துக்கணும்னு சொல்ல வரேன் ஏங்க ஒரு மா மாடி படிக்கிட்டு ஏற முடியல வழி ஐயோ அப்பா வலின்றோம் ஒரு பஸ்ஸில் போய் ஏற முடியல அயோய்யப்பா வரல எப்ப நான் வரவேல நீ கிளம்பு அப்படின்றோம் ஏன் அப்படின்னா அட போடா மூட்டெல்லாம் வலிக்கிது முழுகால வலிக்குது கை காலெல்லாம் வலிக்குது நான் என்னத்தான் சொல்லுவேன் இந்த பின்னாடி முதுகு தண்டெல்லாம் வலிக்குதுடா என்னால் உக்காரவே முடியல அப்படின்றான் அம்மா இவருங்க இது மாதிரி சோபால உக்காராம் அவ்வளோதான் எழுங்கினா இழ முடியலை முடியல கை கொடுத்து அப்பா அப்படி இப்போ எழுந்துகிட்டுறோம் நடக்குன்னா நடக்க முடியல காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம நரம்புகள் சரியில்லை நரம்புகள் வலிமை இல்லை எலும்புகள் வலிமை இல்லை இன்னைக்கு எலும்பு வந்து நொறுங்குதுன்றாங்க ஏங்க எலும்பு அந்த காலத்தில் மடானம் உடையணும் அதுதான் எலும்பு வலிமின்மையாக இருக்கிறதா இருத்துக்கும் நொறுங்குதுனாக்கா எலும்புல ஸ்ட்ரென்த்து இல்லைன்னா அர்த்தம் நல்லா புரிஞ்சுக்கங்க நமக்கு எப்படி சாப்பிட்றதுன்னு கூட தெரில இந்த மூலிகை எல்லாம் மாடி தோட்டத்தில் வச்சு தன்னால் வளரும் அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கும் நீங்கள் பிடிங்க பிடிங்க சூப்பர் வச்சு கொடுத்துட்டே இருக்கலாம் குழந்தைங்களுக்கு கண்ட கண்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம் என்ன அப்படி வாங்கி கொடுக்குறோம் பானிபூரி வாங்கி கொடுக்குறோம் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறோம் பத்து ரூபாய் பாக்கெட்டில் இருக்கிற ஜூஸெல்லாம் வாங்கி கொடுக்குறோம் பீட்சா வாங்கி கொடுக்குறோம் என்னென்னமோ வாங்கி கொடுக்குறோம் டீ காப்பி கொடுத்து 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 குழந்தைங்களுக்கு எடுத்துட்றோம் நான் என்னன்றேன்னா இது மாதிரியான சூப்புகள் வெவ்வேறு வகையான மூலிகையில் நிறைந்த சூப்புகள் இருக்குது அதை வச்சு ஏன் குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றோம் ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுத்து ஆரோக்கியமாகிருவாங்க அதானே நல்லா புரிஞ்சுங்க நம்மளுடைய வாழ்க்கை எங்கே போயிட்டு இருக்குன்னு பாருங்க நாமளும் சரியாக வாழ தெரியல வாழ்கிறவங்க சொன்னாலேயும் கேட்கறது புரியல அதாவது கேட்டாலே அது புரிய மாட்டேங்குது நாம் ஆரோக்கியமாக இருந்தாங்க நம்ம குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும் நாம் சரியாக சாப்பிட்றாங்க நம்ம குழந்தை சரியாக சாப்பிடும் அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளையாது சின்ன குழந்தையிலே நீங்கள் இயற்கையை பற்றி சொல்லி இயற்கையான உணவுகளை கொடுத்து நீங்கள் அவங்களுக்கு அந்த உரம் உள்ள உடம்பா அவங்கள மாத்தலை அப்படின்னா அவங்க முதுமையில எப்படி இருப்பாங்க ஒரு சிலர் ஆ பழைய கட்டடா பாடுறா களி கஞ்சி சாப்பிட்டு இப்போ கூட பாடுறா அப்படியே சும்மா இரும்பு இரும்பு மாதிரி கம்பு கம்பு மாதிரி என்ன நாட்டா என்ன இது பழைய சாப்பாடு வேலை செய்யல அப்படி இன்னைக்கும் சொல்லி காமிக்கிறோம் இல்லையா அப்போ அந்த பழைய உணவுகளாக எங்கே போச்சு கேழ்வரகு கஞ்சி கேழ்வரகு களி கம்பங்களி களி சோளக்களி சோளக்கூழு பாரம்பரிய அரிசி தினை அரிசி சாமரிசி பாரம்பரியமான அரிசிகள் எங்கே போச்சு எல்லாம் இங்கே தான் இருக்குது தெரியல நல்லா புரிஞ்சுக்கோங்க இனிமேல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்குன்னா இது மாதிரி உணவுகள் சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும் சரிங்களா கால்சியத்துக்காக மாத்திரைகள் சாப்பிட்டு இருக்கோம் ஆனால் இதுல எல்லாமே இருக்குது ஏன் சாப்பிட மாட்டேங்குறோம் நல்லா புரிஞ்சுக்கங்க நான் சொல்றது நான் சொல்றது புரியல அப்போ இயற்கையான உணவுகள் சாப்பிட்டா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலன்னு நான் சொல்கிறேன் இல்லை செயற்கையான உணவுகளை சாப்பிட்டு நோய் வந்தாலும் பரவாயில்லன்னு நீங்கள் சொல்கிறீங்க முடிவு உங்கள் கையில் தாங்க நீங்கள் ஆரோக்கியமாக இருந்ததும் நோய் வந்து வர வச்சுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது நோயை குணப்படுத்துறதும் நோய் நோயோடு இருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை கடைப்பைக்கிறது உங்களுடைய கடமை இன்னைக்கு வரையும் பாருங்கள் எனக்கு நரம்பு நரம்பு சார்ந்த பிரச்சனை இல்லை எலும்பு எலும்பு சார்ந்த பிரச்சினைகள் இல்லை எல்ஃபோர் டிஸ்க் டிஸ்கம்ப்ளைண்ட் இல்லை அதெல்லாம் இல்லவே இல்லை வலினா தெரியாது ஒரே வலி இருந்தாலும் கவலையே இல்லை இருக்கவே இருக்குது நிறைய மூலிகைகள் பரிச்சயம்பாடு சாப்பிட்டு போயிட்டு இருப்பேன் எனக்கு ரொம்ப ஒரு காட்டில் விட்டீங்கன்னா சாப்பாடு தேவையில்லை ஒரு தண்ணி மட்டும் இருந்தால் போதும் இலை சாப்பிட்டே நல்லா இருந்துருவேன் காரணம் இயற்கையோடு சேர்ந்து வாழ்றது எப்படின்னு என்னுடைய மூதாதையார் முதற்கொண்டு என் அப்பா முதற்கொண்டு சொல்லி கொடுத்துட்டாங்க அதெல்லாம் நான் ஆரோக்கியமாக இருக்கேன் இன்னைக்கு சொல்கிறேங்க ஆரோக்கியமாக ரொம்ப சிம்பிளுங்க எப்படி அப்படின்னு சொன்னால் இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க என்னென்ன உணவு உங்களுக்கு தேவையோ அந்த உணவுகளை அப்போது எடுத்தால் போதும் உண்பது உண்பவன் தான் மனிதன் ரெண்டு வேலை சாப்பிட்றவன் தான் மனிதனே நான் சொல்ல முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க புத்தர்கள் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க அப்போ நம்ம ரெண்டு வேளை சாப்பிட்டாக்க மனுஷன் நம்ம எத்தனை வேலை சாப்பிட்றோம் அதுக்கு மேலே சாப்பிட்டாக்க என்னன்றது உங்களுக்கும் புரியும் அதனால் கை கால் மூட்டு வலி வலி எதை பற்றி யோசிக்க வேண்டாம் இது மாதிரியான உணவுகளை எடுத்து நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க இருக்கவே இருக்குது நிறைய அரிசிகள் இருக்குது அதில் இலுப்பை சுப்பு சம்பா அரிசி பார்த்தீங்கன்னாக்கா நரம்பு நிரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு அற்புதமான தீர்வை தரக்கூடியது எலும்பு எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு அற்புதமான தீர்வை தரக்கூடியது இது எல்லா டிபார்ட்மெண்ட் சொல்லும் கிடைக்கும் இல்லை இயற்கை அங்காடில் கிடைக்கும் இல்லை கீழே போகிற நம்பர் கால் பண்ணிடுறேன் இயற்கை விவசாயி ஐயா பார்த்தீங்கன்னா ராமூர்த்தி நம்பர் தருவாங்க அவர்கிட்ட இதால் செய்யப்பட்ட கஞ்சிகள் நிறையா இருக்குது நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம் இந்த கண்டனை பொறுத்தவரை நான் சொல்ல விரும்புவது ரொம்ப சிம்பிளுங்க நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கையில் தான் இருக்குது நிறைய மூலிகைகள் எடுத்து நோய் நொட இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க மீண்டும் இன்னொரு அருமையாக பார்த்துட்டு சந்திக்கலாம் நன்றி வணக்கம்